ஈஸ்வரா, என்னுடைய தோட்டத்துல உனக்கு ஒரு மாறுதல் தெரியுமே? இதுக்கு முன்னால நான் வந்தப்பெல்லாம் உனக்கு பயந்து இடுப்புல வேட்டியை கட்டிட்டு வந்தேன். இப்ப தலையில கட்டிட்டு வந்திருக்கிறேன் பாத்தியா? ஏன்? சில தர்மங்களை உங்ககிட்ட போராடி கேட்கறதுக்காக நான் வந்திருக்கிறேன். நான் என்னுடைய சொந்த செலவுல தேனாபிஷேகம், பாலாபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம் ஏய்யா எவ்வளவோ செஞ்சிருக்கிறேனே. உனக்கு நான் தேர் இழுத்திருக்கிறேனே. இந்த கை தேர் இழுக்கலாமா? இழுத்தனே, இழுத்த இழுப்புக்கெல்லாம் வந்துட்டே. ஆனா ஓட்டு என்றப்ப மட்டும் ஒதுங்கிட்டே. ஏன்பா ஈஸ்வரா? ஏ பொட்டிய திறந்து கொட்டின உடனே பொல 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 பொலன்னு ஓட்டு விழ நினைச்சா மேல் மூடி வந்து விழுதையா? கேவலம்.
என்னங்க இது, மிட்டாய பறி கொடுத்த பச்சை புள்ள மாதிரி அழுதுகிட்டு?
என்ன இந்த கதைக்கு ஆளாக்கிட்டானே.
பாருங்க, தெய்வத்துக்கு செஞ்ச மாதிரி ஜனங்களுக்கு நீங்க ஏதாவது செஞ்சிருக்கணுங்க.
செஞ்சனையா செஞ்சனே, நபர் ஒண்ணுக்கு நாற்பது ரூபான்னு நாசமா போறவனுங்க என்ன நடுத்தெருவுல நிக்க வச்சுட்டானுங்க.
போர் விடுங்க, இடைத்தேர்தல் வராமையா இருக்க போது ஜெயிப்போம் போங்க.
ஆமா, ஜெயிச்சு ஜெயிச்சு அரசியமா ஏன் போயிடும்னு சொன்னியே, அவ்வளவு நிச்சயமா எப்படி சொன்ன?
இப்ப ஜெயிச்சாரே மாரப்பன், அவர் இனிமே அடிக்கடி பிளேன்ல தானே போவாரு. ஒரு சமயம் போலவா இருக்கும், இடைத்தேர்தல் வருங்க.
கொஞ்சம் தள்ளியா? இடைத்தேர்தலுக்கு வில்வ அர்ச்சனை லட்ச அர்ச்சனை எல்லாம் மறுபடியும் நான் செய்வேன்னு நினைக்கிறியா? நடக்கவே நடக்காது. உன்னை ஒரு கை பார்த்தே தீர்வேன்.
பூசாரி, என்னமோ நான் ஓட்டு போடாம இவன் தோத்து போன மாதிரி இல்ல என்ன வந்து திட்டிட்டு போறான். என் ஓட்டை கொடுத்தா இவன் என்ன ஆவான்? என் ஓட்டை திருநீலகண்ட வாங்கிட்டு பட்ட பாடு இவருக்கு தெரியாது போல இருக்கு.
திருநீலகண்டர் உங்க ஓட்டை வாங்கி புதைச்சு வச்சாரு.
இவர் கையில எடுத்துக்கிட்டு தெரு தெருவா அலைவாரு.
பாவம் ஆண்டவனே, தோத்து போயிட்டாலே யார திட்டுறோம்னு புரியாது போல் இருக்கு.
ஏன் பூசாரி, யாரோ ரெண்டு பேர் ஒரு மாதிரியா நிக்கிறாங்களே, யாருங்க?
தேர்தலில் நின்று தோத்து போய் இங்க வந்து ஓன் அழுதானே கனவு சபை, அவர் மகன்.
ஓஹோ, இவன் தேர்தல் நிக்கிறானா?
இவன் பொண்ணு பக்கத்துல நிக்கிறான்.
வேற எதுக்கோ நிக்கிறாங்க, நம்ம இங்க நிக்கப்படாது. வா அப்படி போ.
உள்ள வருவானுங்க, நித்திரப்பட்டோம்.
கமான்.
சும்மா இருங்க, சாமி இருக்குல்ல.
சாமியாவது பூதமாகுது.
என்னங்க சாமி என்றா பூதன்றா?
என்ன சாமின்றான், உன்ன பூதன்றான், என்ன இப்போ?
கண்ணத்துல போட்டுக்கோங்க.
கன்னத்துல போட்டுக்கோவா இல்ல கொடுக்கவா?
ஏன் பூசாரி, இதெல்லாம் சினிமாவுல கூடாதுன்னாங்க, கொடுத்துருவாங்க போல இருக்க இவங்க. ஏய்யா அவஸ்தைப்படுற, தமாஷா இருக்கு பாரியா, என்ன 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 செய்யறாங்கன்னு.
என்ன அர்ச்சனையா?
சும்மா பார்த்து போலான்னு வந்தோம்.
சும்மாவா? யார?
இல்ல இவரதான்.
நல்லா இருக்கு. ஏப்பா, வேடிக்கை பாக்குறதுக்கு நாங்க என்ன எக்ஸிபிஷன் நடத்துறோம்? போ போ.
நளினா,
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, இங்க தப்பா நடக்க கூடாது.
இந்த பார், இதெல்லாம் மனுஷனா பார்த்து நிக்க வச்சது. இது உண்மையான கடவுளா இருந்ததுன்னா இப்படி நிக்கிற காலை இப்படி மாத்தி நிக்க சொல்லு பாப்போம்.
ம், போதும் போதும், வாங்க போலாம்.
பூசாரி, இவங்க ரெண்டு பேருக்கும் பக்தி வர்ற வயசா இல்ல படிப்பு வர்ற வயசா?
இவங்களை பார்த்தா ரெண்டுமே வராத போலத்தான் எனக்கு தோணுது.
அப்புறம் ஏன் இங்க வந்திருக்கிறாங்க?
அதான் ஆண்டவனே எனக்கும் தெரியல.
நீ ஒரு மண்டியா? இவங்க ரெண்டு பேருக்கும் சந்திச்சு சௌகரியமா பேசுறதுக்கு வேற இடம் கிடைக்காம இது ஒரு மடம், நான் ஒருத்த அனாதையா இருக்கேன். இங்க வந்து இவங்க என்ன செஞ்சாலும் நான் கேட்கவா போறேங்கிற தைரியம் ஐயா.
நமச்சிவாயம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம் உனக்கு, அவங்களுக்கு நான் இழிச்சவாயன். இதுக்கு மேல இத கோயிலா நினைச்சுக்கிட்டு நான் இங்க இருக்கேன் பாரு, என்ன அடிக்கணுயா? அடிக்கணும்ன்றியா?
கோபால், நம்ம சந்திப்பு இப்படி திருட்டுத்தனமா கோயில் பார்க் இதோடய போயிடுமா?
நளினா, நீ ஒண்ணும் கவலைப்படாத. ரெண்டு அப்பா கிட்ட இதை பத்தி கேட்போம்.
ரெண்டு அப்பா கிட்டயா?
பொண்ணோட அப்பாவையும் சேர்த்து சொல்றான் மூதேவி.
அட அறிவு கட்டவனே, அப்பாக்களை தனித்தனியா பிரிச்சு சொல்ல வேணாம்.
கோபால், நம்ம காதல பிரிச்சிட மாட்டாங்களே.
நளினா, நீ ஒண்ணும் கவலைப்படாத. நம்மளை படைச்ச ஆண்டவனே வந்தாலும் நம்மளை பிரிக்கவே முடியாது. பாப்பலாம்.
என்ன கொழுப்பு பத்தீங்களா ஆண்டவனே, அவங்களை பிரிக்க உங்களாலேயே முடியாது.
நான் ஏன் அவங்கள பிரிக்கிறேன்? எனக்கு என்ன வேற வேலை இல்லையா? அதுக்கெல்லாம் நவக்கிரகங்கள்லாம் இருக்கையா.
ஏன் ஆண்டவனே, அந்த நவகிரகங்கள் உங்களை ஒண்ணுமே பண்ணாத.
பண்ணாமையா தெருவுக்கு வந்திருக்க?
இருந்தாலும் ஆண்டவனே, கோயிலுக்குள்ள வந்து தப்பு பண்ற இவங்களை சும்மா விடக்கூடாது.
என்ன பண்ணணும்னு சொல்ற?
உங்க நெத்தி கண்ணை கொஞ்சம் போல திறந்து எரிச்சுருங்களேன்.
என்னய்யா இது, பொடி டப்பிய துறக்க சொல்ற மாதிரி துறக்க சொல்ற? ஏற்கனவே இந்த ஊர் உலகத்தில் நடக்கிற அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் பார்த்து என் ரெண்டு கண்ணு எரியுது. நீ என்னடான்னா என் மூணாவது கண்ணையும் துறடான்ற. பூசாரி, அந்த ஒரு கண்ணாவது எனக்கு மிஞ்சட்டு விடு. அது போட்டும், இவங்களை எரிச்சு என்னய்யா பிரயோஜனம்?
வேற யாரை எரிக்கலான்றீங்க?
இவங்களுக்கு காதல் உண்டாகுதே, அதுக்கு மூல காரணம் யாருன்னு தெரிஞ்சு அவனை எரிக்கணுயா.
அதாருங்க,
அவன் தாயா என் மருமகன் மன்மதன்.
அவர் எரிச்சுட்டா அப்புறம் காதலே இல்லாம போயிடுங்களே.
கொஞ்ச நாளைக்கு இல்லாம தான் போட்டுமே.
அது அநியாயங்க.
யோ, இப்ப இருக்கிற ஜனத்தொகையை பார்த்தா நீங்க ஏழு தலைமுறைக்கு பண்ண வேண்டிய காதலை இந்த ஒரு தலைமுறையிலே பண்ணி தொலைச்சிட்டீங்கய்யா. கொஞ்ச நாளைக்கு ரெஸ்ட் எடுங்க.
பழகி போச்சுங்க ஆண்டவனே.
பழகி போச்சா உனக்கா? முதல்ல ஒன்ன எரிக்கணியா.
கையடியா, உனக்கெல்லாம் துறக்க மாட்டேயா. யோ பூசாரி, ஒரு அறிஞர் சொல்லி இருக்கிறாரு, இப்ப இருக்கிற ஜனத்தொகையை கட்டுப்படுத்தலைன்னா இன்னும் பத்து வருஷத்துக்கு அப்புறம் இந்த உலகத்துல மனுஷன் நிக்கிறதுக்கு தாயா இடம் இருக்குமா? அப்புறம் நின்னுகிட்டே தான் எல்லாம்.
அது எப்படிங்க?
என்ன அது எப்படிங்க? சௌரியமாவும் இருக்கணும், சொல்றதையும் கேட்க மாட்டேன். இது என்னய்யா நியாயம்?
நியாயமா? இப்ப ரெண்டு பேர் வந்து போனாங்களே, அவங்கள பெத்தவங்க இவங்க சம்பாரிச்சு போடுவாங்கன்னு நம்பித்தானே படிக்க வச்சாங்க.
பெத்தவங்க என்னய்யா, இந்த நாடே இவங்களை தானையா நம்பி இருக்குது. The future generation will be molded only out of the student community. என்னடா சிவன் இங்கிலீஷ் பேசுறாருன்னு பாக்குறியா? நீதானையா சொன்ன நான் தூண்ல இருக்கேன் துரும்புல இருக்கேன்னு. அப்ப இங்கிலீஷ்ல மாத்திரம் நான் இல்லையா?
ஏன் ஆண்டவனே, இப்ப இங்கிலீஷ்ல சொன்னீங்களே, அதுக்கு என்னங்க அர்த்தம்?
மாணவ சமுதாயத்துல இருந்துதான் ஒழுங்கான வருங்கால சந்ததியே உருவாகுதுன்னு மகாத்மா காந்தி எவ்வளவு நம்பிக்கையோட சொல்லியிருக்கார் பாத்தியா பூசாரி.
மாணவ சமுதாயத்தை நம்பியா இவ்வளவு பெரிய வார்த்தையை சொல்லியிருக்காரு.
ஐயா யாரு
யாரியா
யாரு?
யாரியா? நான் தான் இப்படி முக்காட போட்டுட்டு ஊரை விட்டு வெளியே போக வேண்டியவன். நீ முக்காடு போட்டுட்டு இந்த வீட்டுல இவ்வளவு தைரியமா வந்திருக்கிறியா? யாரியா
நான் தாங்க வரதன், உங்க தொண்டை ரசிகன்.
நீ? யாடா வருதா? நான் தோத்து போனதை பார்த்து ரசிக்க வந்திருக்கிறியா நீ?
நீங்க தோத்துட்டீங்க, ஆனா உங்க ஜெயிச்சிருக்கே.
கொள்கை ஜெயிச்சிருச்சா? அது எப்படி?
என்னுடைய என்னுடைய கொள்கையை இந்த நாட்டுல இருக்கிற பிச்சைக்காரங்களை ஒழிக்கிறதா. என்னுடைய கொள்கையை பின்பற்ற ஒவ்வொருத்தரும் கடைசி மூச்சு இருக்கும் வரை பிச்சைக்காரர்களை ஒழித்தே தீர்வோம் அப்படின்னு சபதம் எடுக்க சொல்லி அன்னைக்கு எலெக்ஷன் மீட்டிங்ல மைக்க தட்டி சத்தியம் பண்ணீங்களே, மறந்துட்டீங்களா?
அத தட்டினாதான்டா திருப்பி தட்டாது. தேர்தல் காலத்துல ஓட்டு வாங்குறதுக்காக சிலதை கொள்கைன்னு சொல்ல வேண்டியதுதான், தோத்த உடனே விட்டுற வேண்டியதுதான். அதுக்கு என்னன்றடி?
இதாங்க உங்க கொள்கையை அவ்வளவு சாதாரணமா நினைக்காதீங்க. பிச்சைக்காரங்களை ஒழிக்கிறது நல்லதுன்னு எனக்கும் பட்டுது.
நொந்து போயிருக்கிற நேரத்துல பட்டுது சொட்டுதுன்னு சொல்லாத, விவரமா சொல்லு.
முழுசா கேளுங்க. முந்தா நாள் ரெண்டாவது ஆட்டம் சினிமா பார்த்துட்டு வந்துகிட்டு இருந்தேன். நம்ம குண்டு பிள்ளை சத்திரத்துல ரெண்டு பிச்சைக்காரங்க படுத்து தூங்கிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்த உடனே உங்க ஞாபகம் தான் வந்தது.
ஏண்டா?
உங்க கொள்கை ஞாபகத்துக்கு வந்தது. இடுப்புல இருக்கிற கத்தி எடுத்து கடைசி மூச்சு இருக்கும் வரை அப்படின்னு நீங்க சொன்னது ஞாபகத்துக்கு வந்தது. ஓடி போய் அவங்க மூக்குல கைய வச்சு பார்த்தேன். கடைசி மூச்சு இல்ல, வந்துட்டேன்.
அட பாவி! குடிச்சு.
வீரையா, நாங்க முக்கியமான விஷயமா பேச போறோம், நீ இங்க வரவே கூடாது.
சரி,
நீ அந்த கொலையை பண்ண.
ஆமாங்க, இப்படி தினம் ரெண்டு ரெண்டு பிச்சைக்காரனா ஒழிச்சுக்கிட்டு இருந்தா கூடிய சீக்கிரத்துல நம்ம நாட்டுல இருக்கிற பிச்சைக்காரங்களை எல்லாம் ஒழிச்சிட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு தேச பற்று. என்னங்க என்னங்க பேப்பரை பார்த்தா சத்திரத்தில் வெட்ட கொலை, மர்ம ஆசாமியை போலீஸ் தேடுகிறது அப்படின்னு போட்டுருக்குதுங்க. நாய் வேற தேடுவேன். நான் தலைமறைவா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறேங்க. ஏங்க போலீஸ்காரங்க வந்து கேட்டா என்னங்க சொல்ல? நீங்க தான் பிச்சைக்காரங்களை ஒழிக்க சொன்னீங்க, நான் ஒழிச்சேன்னு சொல்லட்டுங்களா?
பிச்சைக்காரங்களை கத்தியால குத்தியாடா ஒழிக்க சொன்னேன், பிச்சை எடுக்கிற நிலைமையை தான்டா ஒழிக்க சொன்னேன். ரெண்டு பேரை தீர்த்து கட்டிட்டு சர்வசாதாரணமா வந்து நிக்கிறியாடா சண்டாடா.
இப்படி மாறி மாறி பேசுறேன்னு எனக்கு பிடிக்காதாமா? முந்தி என்ன சொன்ன? குடிச்சேன்னா ஒழிக்கணும்னு சொன்னேன். ஒரு குடிச்ச விடாம தீய வச்சு கொடுக்குறியா? இப்ப பிச்சைக்காரங்களை ஒழிக்கணும்னு சொன்னேன், இப்பதான் ஆரம்பிச்சிருந்தேன். வேலையை கொடுக்கறது செய்ய விட மாட்டேங்கிறது. என்ன அர்த்தம்? இல்ல என்ன அர்த்தம்?
அடே, நான் தோத்ததும் இல்லாம என்ன தலைமறைவா வேற இருக்க சொல்றியா? இப்பதான் நான் ஏன் தோத்தேன்னே புரியுது. எல்லாமே புரியாத தொண்டனுங்க. அடே, இந்த கொலை விஷயமா யாருகிட்டயாவது என் பேரை சம்பந்தப்படுத்தி பேசிட்டியா?
இது வரைக்கும் யாரும் கேட்கலங்க. இனிமே யாராவது கேட்டா என்னங்க சொல்ல? அப்படியே
பத்தாயிரம் ரூபாய். இந்த ஏரியா பக்கம் நீ எங்கேயும் இருக்கக்கூடாது. பாம்பே, கல்கட்டா, ஏன் டெல்லிக்கே போயிடு.
நீங்க எலெக்ஷன்ல ஜெயிச்சு டெல்லிக்கு போக வேண்டியது. பாவம் நீங்க தோத்து இப்ப நான் டெல்லிக்கு போறேன்.
விதி,
ஏங்க அங்க போய் நம்ம கொள்கையை பரப்பட்டுங்களா?
இனி நமக்கு கொள்கையே வேண்டாம். யாரோ கதவு தட்டுற மாதிரியா இருக்குது. எந்த நேரமும் குப்பு குப்புன்னு வேர்க்க விடுறானுங்க தவிர காஞ்ச பாடா இல்லையே.
ஏங்க யாருன்னு நான் போய் பார்க்கட்டா?
கொலைகார நீ எப்படா போய் பாப்ப? ஒரே மிதி போனாங்க.
என்னங்க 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 ஓடி பிடிச்சு விளையாடுறீங்க?
எங்க உன்னை ஒரே வைக்கிறதுன்னு பாக்குறேன்.
இதெல்லாம் அன்னமா கிளியா?
அங்கமா கிளியா
ஐயோ வேர்க்குங்க.
போத்திக்காமே எனக்கு வேர்க்குது, உனக்கு வேர்த்தா ஐயா. அப்படியே கம்முனு மூச்சை பார்த்து அப்படியே அள்ளிங்க.
வணக்கம். ஏன் இப்படி இறைக்குது?
ஒண்ணு பாத்ரூம்ல லேட் ஆகி போச்சு. வாங்க உட்காருங்க. என்ன இப்பெல்லாம் உங்களை பார்க்கவே முடியுது இல்லையே.
ஸ்டேஷனுக்கு கொஞ்சம் வேலை அதிகம், அதனால வர முடியறது இல்லை.
சரி, நல்லதுங்க.
அநியாயம் பாருங்க,
சத்திரத்துல தூங்கிட்டு இருந்த பிச்சைக்காரங்களை யாரோ கொன்னுட்டாங்க.
எவ்வளவு பெரிய மனுஷன், ரெண்டு பக்கம் வாசல் வச்சு கட்டப்படாதா?
இது மோர் சாப்பிட்றீங்களா? சீவி வச்சிருக்கிறேன்.
மோர சீவரதா?
இந்த இதுங்க, அதை பறிச்சுக்கிட்டு இப்படியே இறங்குவாங்களே. இது இளநீர் கடுகு உளுத்தம் பருப்புலாம் போட்டு தாளிச்சு வச்சிருக்கிறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
சரி,
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம ஊர்ல ஒரு கிராம்பு லாரி பிடிபட்டது.
ம் சொன்னாங்களே என்னமோ ஒரு கிராம்பு லாரி அடிபட்டதுன்னு, இது பிடிப்பட்டதுன்னு. நீங்க தானா பிடிச்சது?
ஆமா, அது நம்ம ஊர்லயே இருக்கிற ஆள் தானா, ஆனா யாருன்னு தான் தெரியல. அப்படிப்பட்ட பெரிய புள்ளி யார் சார்?
என்னங்க இவ்வளவு உண்டு கிராம்பும் அவ்வளவு உண்டு ஏலக்காவையும் வியாபாரம் பண்றோம், ஒரு பெரிய புள்ளியா இருக்க முடியுங்களா?
ஐயோ, என்ன இப்படி சொல்லிட்டீங்க? அஞ்சு லட்சம் ரூபாய் கிராம்பு சார் அது.
அப்படியே எங்க அப்பா அப்பா அவன் பெரிய புள்ளி தாங்க.
யார் சார் இது?
யாரு? அவன் வேலைக்காரன் நானு. என் வேலைக்காரன் ஒரு வாரமா மூளை ஜுரங்க தொத்துன்றாங்க.
அப்போ நான் வரட்டுங்களா?
நல்லதுங்க,
அப்படிப்பட்ட பெரிய புள்ளி யாருன்னு நீங்களும் கொஞ்சம் முயற்சி செய்து பாருங்க. ஏதாவது தகவல் கிடைச்சா ஸ்டேஷனுக்கு போன் பண்ணுங்க.
நானே உங்களுக்கு ஃபோன் பண்றேன்.
ஆமா, வரட்டுங்களா?
நல்லது.